பசுமை அக்ரிலேண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சராப்பாளையம் வட்டம் மாத்தூர் கிராமத்தில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாலு ஏக்கர் உள்ளது நிலத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் உள்ளது இந்த நிலம் பார்த்தீங்கன்னா செம்ம நிலம் நிலம் தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்